ஆண்டுடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்களானால் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் அனுப்பி கொடுக்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை எல்லா இடங்களிலும் இருதயங்களிலும் விதைக்கப்பட நாம் ஒரு காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோவான் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெயித்த கர்த்தர் ஜெய கிறிஸ்து உங்களோடும் என்னோடும் கூட இருக்கிறார். நம்மை தோல்வியடைய விடமாட்டார், துவண்டு போக விடமாட்டார். நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றி கொடுக்கிற ஒரு ஜெய வேந்தன் ஒருவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வெளிப்படுத்தின விசேஷ வாஸ்து பார்த்தால் ஜெயம் கொள்ளுகிறவனவனோ என்று வேதம் சொல்லுகிறது. ஜெயம் கொள்ளுகிறவனை தம்மோடு கூட ஆண்டவர் அமர பண்ணுகிறார் என்று அங்கே நாம் வாசிக்கும் போது வசனம் நமக்கு சொல்லுகிறது. உங்களோடும் என்னோடும் இருக்கிற தேவன் உலகத்தை ஜெயித்தவர், சத்துருவை ஜெயித்தவர், பாவத்தை ஜெயித்தவர், மரணத்தை ஜெயித்தவர், எல்லா சாபங்களையும் பாவங்களையும் எல்லா ரோகங்களையும் கட்டுகளையும் எல்லா இந்த உலகத்தில் காணப்படுகிற எல்லா கிரியைகளையும் அவர் ஜெயித்து ஜெயவேந்தனாய் உயிரோடு எழும்பின தேவன் உங்களோடும் என்னோடும் கூட அவர் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், திடன் கொள்ளுங்கள், திடன் கொள், பலன் கொள், தைரியமாயிரு, உலகத்தை ஜெயித்தவர் நான் உன் கூட இருக்கிறேன்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கு தோல்வி என்பது இல்லை, உங்களுக்கு தோல்வி என்பது வராது. நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், நீங்கள் நிச்சயம் மேன்மை அடைவீர்கள், நீங்கள் நிச்சயம் ஜெயம் பெறுவீர்கள். ஏனென்றால் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தர் அவர் ஜெயம் எடுத்தவராய் இருக்கிறபடினால், அவர் உலகத்தை ஜெயித்த தேவனாய், சத்துருவை ஜெயித்த தேவனாய், பாதாளத்தை மரணத்தையும் ஜெயித்தவராய் நம்மோடு கூட இருக்கிறபடினால் நம்மை தோல்வி அடைய விடுகிற தேவன் அல்ல, உங்களை ஜெயிக்க வைக்கிறவர், உங்களை ஜெயாளிகளை மாற்றுகிறவர். தைரியமா இருங்க, ஸ்தோத்திரம், சந்தோஷமா இருங்க, சந்தேகப்படாதீங்க, எதை குறித்து கவலைப்படாதீங்க, எதை குறித்து கண்ணீர் வடிக்காதீங்க. ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாருங்க. நிச்சயம் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் தம்முடைய கரத்தின் வல்லமையை அவர் ஸ்தோத்திரம் அவர் நிறைவேற்றி உங்களை மகிழ செய்ய அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களை ஜெயாளிகளாய் மாற்றுவார். எந்த தோல்வியின் எந்த விளிம்பில் நீங்கள் இருந்தாலும் தோற்கப்பட்டவர்களாகவே இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு ஒரு ஜெயம் உண்டு. உங்க படிப்புல ஜெயம் உண்டு. உங்க வாழ்க்கையில தோத்திருந்தா கர்த்தர் மீண்டும் உங்களை எழுந்து அதே இடத்தில் தலை நிமிர்ந்து நிற்க செய்வார். சத்துருக்களுக்கு நடுவில் பந்தியை ஏற்படுத்துவேன் என்றார். நிச்சயம் ஏற்படுத்துவார். தலையை உயர்த்துவார், தலையை மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அன்றைக்கு ஆமானை கீழே விழத்தள்ளி மொர்தெகாயின் தலையை உயர்த்தின தேவன் இன்றைக்கும் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு அந்த அற்புதத்தை செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் ஒரு விசுவாசம் பெருகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்பிக்கை பெருகுவதாக. ஜெயம் எடுக்கத்தக்கதான ஒரு தேவ கிருபை பலன் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மூடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை கூடவே இருந்து நடத்தட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.